ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ரீசெண்ட் டேஸில் ரொம்ப ரொம்ப வந்து பயங்கரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். ஸோ எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி தமிழ் படங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்கும். பட் அதை தாண்டி மற்ற லாங்குவேஜ்லேருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களுக்கு அஃப்கோர்ஸ் நல்ல படம்னா எதுவாக இருந்தாலும் ரசிப்பாங்க தமிழ் மக்கள் அப்படின்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிரேமம் படம் சூப்பராக ஓடி இருந்தது. ஸோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் வந்து இங்கே பயங்கரமாக ஓடிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் சிதம்பரம் அவர்கள் அண்ட் அவங்களும் வந்துட்டு தமிழ் மக்கள் எங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் thank நோட்லாம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த காஸ்ட் அண்ட் க்ரூ இங்கே வந்து அண்ட் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய செலிபிரிட்டிஸோடலாம் முக்கியமாக நம்மளுடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களோடலாம் உரையாடி கான்வர்சேஷன் வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃபைனலி வந்து இப்போ நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பன்முகத்தன்மைகளும் கொண்ட தனுஷ் அவர்களோட இந்த படத்தினுடைய டைரக்டர் சிதம்பரம் அவர்கள் ஒன்று சேர்ந்து ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை பாராட்டினது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் அவங்க அடுத்த படத்துக்கும் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதில் வந்து தனுஷ் அவர்கள் இருக்க போகிறாங்கன்றது ஒரு சின்ன ஒரு வெளியில் வரக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் எது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்ன்றதை நம்பிக்கையோட வெயிட் பண்ணுவோம். மாளவிகா மோகன் இப்போ டார்க் பேட்டர்னில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. பாலிவுட்ல அவங்களுடைய கெரியர் ஆரம்பிச்சு பாலிவுட் மட்டும் இல்லாமல் டோலிவுட், மாலிவுட் சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் பட்டையை கலக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிங்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா கோஷல் அவர்கள். அண்ட் அவங்க பாடக்கூடிய எல்லா பாடலுமே வந்து super duper hit, national award winner. So அப்படிப்பட்டவங்க இப்போ ரீசெண்டாக அம்பானி ஃபேமிலியில் ஆனந்த் அவர்களுக்கு வெட்டிங் நடந்திருந்தது. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜித் சிங் அவங்களோட சேர்ந்து கான்சர்ட்டில் பாடியிருந்தாங்க. அண்ட் அந்த பாடலினுடைய கிளிப்பிங் இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. விமலா ராமன் அவங்களுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ரகுல் பிரீத் சிங் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் பிராண்ட்காக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ஷிமரி பேட்டர்ன் ஜாக்கெட் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ரீசெண்டாக கார்டியன் படத்தினுடைய ப்ரெஸ் மீட் வந்து நடந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹன்சிகா மோட்வானி அவர்கள் ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அது முக்கியமாக இதில் அவங்க தான் லீட் ரோலில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் ஒரு ஹாரர் த்ரில்லர் பேட்டர்னில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஹன்சிகா மோட்வானி அவர்கள் தான் இந்த முழு படத்தினுடைய கதையை அவங்க மேலே சுமந்திருக்கிறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் மொத்தத்தில் இவங்களுடைய கேரக்டரைசேஷன் என்ன அப்படின்றது நம்மளால் முழுமையாக சொல்ல முடியலனா கூட இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த கதாபாத்திரத்தில் வரக்கூடிய அந்த பயம் எல்லாத்தையும் வந்து ரொம்ப தத்ரூபமாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்து மேலேயும் அண்ட் முக்கியமாக ஹன்சிகா மோட்வானியுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு பயங்கர எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வெற்றியோட நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். விநாயக் வைத்தியநாதனுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய பைலிங்குவல் திரைப்படம் தான் ரோமியோ. அண்ட் இந்த திரைப்படத்தை குட் ஈவில்ன்ற ப்ரொடக்ஷன் மூலியமா முதல் முறை தயாரிச்சிருக்கிறாரு நம்மளுடைய விஜய் ஆண்டனி அவர்கள். அண்ட் அவரே தான் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் அவரோட ஜோடி சேர்ந்து மிருணாளினி ரவி அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவரோட சேர்ந்து இன்னும் பல பேர் நடிச்சிருக்காங்க. அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு முழுக்க முழுக்க ரொமான்டிக் சீன்ஸோட இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த திரைப்படம் வந்து வெளிவர போகுது. Sreeleela crop top half shoulder பேட்டர்னில் அவங்களுடைய டாப்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு லாங் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ராஜ்குமார் பெரியசாமியுடைய டைரக்ஷனில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் அமரன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படத்தை உலக நாயகன் கமல்ஹாசன் மற்றும் மகேந்திரன் அவர்கள் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஒரு பயோபிக், அதாவது மேஜர் முகுந்தன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த திரைப்படத்தில் காட்ட போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டோ வெளிவந்திருக்குது. இது முழுக்க முழுக்க காஷ்மீரை சுற்றி எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களோட சேர்ந்து சாய் பல்லவி அவர்களும் நடிச்சிருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் இந்த படத்தினுடைய ஃபர்தர் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரம்யா பாண்டியன் அவங்களுடைய ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸ்க்கு வந்து வைரல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதை வாங்க பார்க்கலாம்.
ரஞ்சித் மணிகண்டனுடைய டைரக்ஷனில் சசிகுமார் ஆக்டர் டைரக்டர்னு பன்முகம் கொண்ட சசிகுமார் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் எவிடன்ஸ். அண்ட் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பையனா இல்லை நம்ம வீட்டு பையனா வந்து பல கிராமத்து சப்ஜெக்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ரொம்ப லைவ்லியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய என்டர்டெய்னிங்கான கமர்ஷியலான படங்களில் பார்த்துருப்போம். அண்ட் முதல் முறையாக வந்து அவர் வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, கதை எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். ஐஸ்வர்யா லட்சுமி ரொம்ப பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த அவுட்ஃபிட் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. இப்போ வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சின்ன திரையில கலக்கி அண்ட் வெளி திரையிலையும் வந்து பல ஹிட் படங்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வரிசையில இணையறதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன திரை புகழ் புகழோட வந்திருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜூ கீப்பர். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் ரீசெண்டாக நடந்திருந்தது. அண்ட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜூவில் நடக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை ரொம்ப காமெடி கலந்து சொல்லக்கூடிய திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த திரைப்படத்தில் என்னுடைய முழு பொட்டன்ஷியலை வந்து நான் காட்டியிருக்கிறேன்ற மாதிரி புகழ் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படம் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அஞ்சு குரியன் ரொம்ப கேஷுவலாக அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அந்த ப்ளூ ட்ரெஸ்ஸில் பார்க்கறதுக்கு அவ்வளவு ப்ரிட்டியாக இருக்கிறாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சந்தோஷ் பீட்டர் ஜெயக்குமாருடைய டைரக்ஷனில் அவரே லீட் ரோலில் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் தி பாய்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தில் அவரோட சேர்ந்து ரெடின் கின்ஸ்லி, புகழ், மொட்டை ராஜேந்திரன் இவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஒரு அடல்ட் காமெடி படமாக உருவாக்கப்பட்டிருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய அடல்ட் காமெடி படங்களில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதை தாண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்களை பார்க்கும்போது இது நல்ல ஒரு காமெடி படமாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு முகம் சுளிக்கிற விதமாக இருக்காதுன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இளைஞர் மத்தியில் இருக்குது. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனால் தான் அது என்னன்றது தெரியும். அனு இமானுவேல் இப்போ ரொம்ப கேஷுவலாக அவங்க எடுத்த செல்ஃபிஸ் எல்லாத்தையும் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ஆர்யா அவர்களுடைய ஆக்டிங் கேரியர்லேயே ஒரு மைல்ஸ்டோனான ஒரு திரைப்படம்னா அது கண்டிப்பாக சார்பேட்டா பரம்பரை தான் சொல்லி ஆகணும். பா ரஞ்சித் அவங்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த பாக்ஸிங்கு சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருந்தது. அதுக்காக அவருடைய ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பாடி பில்டிங்காக இருக்கட்டும், பாடி டெக்ஸ்சர் எல்லாத்துலேருந்தையும் வந்து சூப்பரான ஒரு மாடுலேஷன் வந்து காட்டியிருப்பார். அண்ட் அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்க்கும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பார். அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ வந்து சார்பேட்டா பரம்பரை டூ படம் வந்து தயாராகிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தை பா ரஞ்சித் அவர்களே டைரக்ட் பண்ணி தயாரிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா சார்பேட்டா ஒன் எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனுடைய தழுவலாக தான் இந்த பார்ட் டூவும் வரப்போகுதா, இல்லை அதுலேருந்து மாறுபட்ட கதைக்களத்தை ஏதாவது கொண்டு வர போகிறாங்களா அப்படின்றதுனுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே பதில் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஹனி ரோஸ் ஹால் நெக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரிப் பாடிகான் ட்ரெஸ்ல அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அது செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அப்படியே பிங்கி பிங்கியாக இருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கௌதம் வாசுதேவ் மேனன் அவங்களுடைய டைரக்ஷனில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் துருவ நட்சத்திரம். அண்ட் இந்த திரைப்படத்தில் ரொம்பவே முக்கியமான கதாபாத்திரத்தில் லீட் ரோல் நடிச்சிருக்கிறதா சியான் விக்ரம் அவர்கள். பயங்கரமான ஒரு ஆக்ஷன் பிளாக் திரைப்படமாக தான் இந்த படத்தை வந்து உருவாக்கியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய கதைக்களம் வந்து முழுக்க முழுக்க நியூயார்க் சுற்றி நடக்கக்கூடிய படமாக தான் அமைஞ்சிருந்தது. படத்தினுடைய ட்ரைலர்லேருந்து எல்லா பாடல்களும் ரிலீஸ் ஆனதுலேருந்து மக்களுக்கு படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் வேற லெவலில் இருந்தது. ஆனால் படம் வந்து ரிலீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டே இருக்கிறதுனால எல்லா விக்ரம் ஃபேன்ஸ்க்கும் கொஞ்சம் அதில் வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோடு தான் இருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான வேடத்தில் விக்ரம் அவர்களோட சேர்ந்து ரித்துவர்மா, ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள், ராதிகா சரத்குமார் இவங்களோட சேர்ந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் பார்த்திபன், சிம்ரன், டிடி இவங்களாவும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு கௌதம் வாசுதேவ் மேனன். ஸோ எவ்வளோ சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அபர்ணா தாஸ் லெஹரியா பேட்டர்னில் இருக்கக்கூடிய குர்தால அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இனி இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல vplay X தளத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. Take care and bye.